உண்மையா சொல்றேன், நீ எத்தனை ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு முக்கியமில்லை. நீ சம்பாதிச்சதை எப்படி நடத்துறேன்றதான் உன் வாழ்க்கையை முழுக்க முழுக்க முடிவு பண்ணும். வாழ்க்கையில் பணம் ஒரு தேவையும், ஒரு பொறுப்பும், ஒரு சக்தியும். ஆனா அதை எப்படி நடத்துறோமோ அதுலயே நம் எதிர்காலத்தோட வடிவம் இருக்குது. நம்மில் பெரும்பாலோர் ஒரு பெரிய தவறை பணத்தோட செய்யறோம். பணம் வரணும் அப்படிங்கதான் நினைக்கிறோம். ஆனா பணம் நிக்கணும் அப்படின்னு யாரும் கற்றுக் கொடுப்பதே இல்லை. இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு உன்னோட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இந்த 10 நிமிஷத்துல நீ கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பணத்தின் 7 அடிப்படை உண்மைகள் நான் சொல்ல போறேன். இந்த உண்மைகள் தெரிஞ்சாலே உன் வாழ்க்கை மாறிடும். 1 அடிப்படை, பணம் ஒழுங்கை விரும்பும். பணம் வந்து போகிறது நார்மல். ஆனா பணம் நின்று கொள்வது அது ஒழுங்கால் தான். நீ எவ்வளவு ஏர்ன் பண்ணினாலும் நீ ஒழுங்கா நடத்தலனா அது உன்னை விட்டு போயிடும். சம்பாதிக்கிற அளவு உன் வாழ்க்கையை மாற்றாது. நீ அதை எப்படி ஹேண்டில் பண்றேன்னு தான் அதுல லைஃப் மாற்றம் இருக்கும். ஒரு ரூபாயும் 1000 ரூபாயும் ஒன்றுதான். நீ அவைகளை நடத்துற ஆட்டிடியூட் எப்படி இருக்கு அதுதான் முக்கியம். 2 அடிப்படை, உனக்கு புரியாத விஷயத்தில் பணம் போடாதே. இந்த உலகத்தில் பணம் இழந்த மக்களோட காரணம் ஒண்ணுதான். அவங்களுக்கு புரியாத விஷயத்துல அவசரமா பணம் போடுறாங்க. நீ எந்த இடத்துல பணம் போடுறேன்னு அது உனக்கு தெரியணும். உனக்கு தெரியாத இடத்துல பணம் போட்டுறது கண்ணை மூடி ஓடிய மாதிரி. ஆனா உனக்கு தெரிஞ்ச விஷயத்துல நீ பணம் போட்டுற போது அது ஒரு மரம் போல வளர்ந்து விடும். அதனால பணத்தோட 2வது விதி, புரிந்த விஷயத்துல மட்டும் பணம் போடு. 3 அடிப்படை, பணம் நின்று கொள்ள வேண்டிய இடம் மனசு. நீ மனசுல பணம் பற்றிய நெகட்டிவ் பிலீஃப் வச்சிருந்தா அது எப்படி வரப்போகுது? நீங்க சில நேரம் நினைப்பீங்க, என்னால சேமிக்க முடியாது, நமக்கு பணம் நீங்க தான் போகும், எனக்கு செட்டில்டு லைஃப் கிடைக்காது. இந்த தாட்கள் இருக்கிறவர்களிட்ட இருந்து பணம் தானே விலகிடும். நீ மனசில் வைத்திருப்பது உன் வாழ்க்கையில் வரும். அதனால 3வது விதி, மனசை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணு. பணம் பின்னாடி கிளாரிட்டிக்கே வரும். 4 அடிப்படை, சம்பாதிப்பது ஆயுதம், சேமிப்பது பாதுகாப்பு. உன்னுடைய சம்பாதிப்பு தான் உன் எனர்ஜி. ஆனா உன்னோட சேமிப்பு தான் உன் பாதுகாப்பு. நீ சம்பாதிக்கும் அளவை விட நீ சேமிக்கும் அளவு தான் உன் வாழ்க்கையின் நெக்ஸ்ட் லெவலை முடிவு பண்ணும். ஒரு ட்ரூத் சொல்றேன், சம்பாதிப்பு உன்னை ஃபேமஸ் ஆக்கும், சேமிப்பு உன்னை சேஃப் ஆக்கும். சேஃப் ஆத்துக்கு வேல்யூ அதிகம். 5 அடிப்படை, சிறிய சேமிப்பே பெரிய பழக்கத்தை உண்டு பண்ணும். 100 ரூபாய் சேவ் பண்றது பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லைன்னு பலர் நினைப்பாங்க. ஆனா இதுல தான் பிக் சீக்ரெட் இருக்கு. நீ டுடே 100 சேவ் பண்ற பழக்கம் நாளைக்கு 1000 சேவ் செய்யும் பவர் கொடுக்கும். நாளை 10,000 சேவ் செய்யும். அடிப்படை இந்த சின்ன முயற்சிகளே நம் வாழ்க்கையை மாற்றுறது. பெரிய முடிவுகள் இல்லை, சின்ன பழக்கங்கள் தான். 6 அடிப்படை, உன் செலவு உன் ஃபியூச்சரை காட்டும். நீ எங்கே செலவு செய்யறேன்னு ஒரு நாள் உனக்கு தெரியாமே உன் ஃபியூச்சரை ஷேப் செய்துவிடும். இம்ப்ரெஸ் பண்ற செலவு, ஸ்டேட்டஸ் காட்டுற செலவு, பிறர் பார்க்கிற செலவு, கண்ட்ரோல் இல்லாத பர்ச்சேஸ், இவையெல்லாம் நாளைக்கு வருத்தத்தை தரும். ஆனா அறிவு, திறன், ஸ்கில், ஆரோக்கியம், குடும்ப அமைதி, புத்தகம், பயிற்சி இவைகள்ல செலவு பண்ணினா நீ சேஃபாவும் ஸ்ட்ராங்காவும் இருப்பாய்.
7 அடிப்படை சுற்றம் உன் பணத்து ஃபியூச்சர். நீ யார்களை கூட இருக்கிறேன்னு பாரு. உன் சுற்றத்துல தினம் அன்னெசரி செலவு பண்றவங்க, எய்ம் இல்லாதவங்க, நேரம் நஷ்டம் பண்றவங்க, திட்டம் இல்லாதவர்கள். இந்த சுற்றத்துல இருந்தா நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் நல்ல பழக்கம் பிரேக் ஆகும். ஆனா பிளான் பண்றவங்க, டிசிப்ளினா இருக்கிறவங்க, சேவ் பண்றவங்க, குரோத்தை ஃபாலோ பண்றவங்க, இவங்களோட சேர்ந்து இருந்தா நீயே தூக்கி போகப்படுவ. உன் சுற்றம் உன் ஃபியூச்சரை இழுக்கும் கயிறு மாதிரி. நல்ல திசையில அது உன்னை இழுக்கணும். பணம் வர்றது இம்பார்ட்டன்ட் இல்ல. பணம் நின்று கொள்வதுதான் உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தின் ஃபியூச்சரையும் முழுக்க முடிவு செய்யும். இது பணத்தின் அடிப்படை. இதை யாரும் ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. ஆனா நீ இன்னைக்கு அறிந்துட்டே ஒழுங்கா நடத்து. உன் மனசை கிளியர் பண்ணு. உனக்கு தெரிஞ்ச விஷயத்துல மட்டுமே வளர்ச்சி செய். சின்ன சேமிப்பை பெரிய பழக்கமாக மாற்று. உன் செலவை கவனிக்க, உன் சுற்றத்தை மாற்ற, உன் ஃபியூச்சரை நீயே ஷேப் பண்ணு. இந்த அடிப்படை உன்னை வாழ்க்கையை தலைகீழா மாத்திடும். இதுதான் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பணத்தின் அடிப்படை.